நம்ம கரியாம்பாளையத்துலேருந்து காரமடை ரோட்டில் பெரியபுத்தூருங்கிற இடத்துல நம்ம ஃபார்ம் வச்சுருக்கோங்க. நம்ம பரம்பரையாக விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. விவசாயத்துக்கு கூட சைடு தொழிலாக இருக்கட்டுன்னு ஒரு ஃபார்ம் அளவாக ஆரம்பிச்சுங்க. அது இப்போ நல்லா சக்ஸஸாக போயிட்டு இருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து கிரிராஜா கோழி, நாட்டுக்கோழி, kadaknath, வாத்து, புறா, முயல் எல்லாம் வச்சு ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதில் கிரிராஜா பார்த்தீங்கன்னா கிலோ 220 ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறேங்க. வெளியே சுற்றி மேய்ஞ்சு வெயிலில் மேய்ஞ்சாலும் கறி நல்லா கெட்டியாக குவாலிட்டியாகவே கொடுத்துட்டுருக்குறேங்க. கிரிராஜா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பண்ணைக்குள்ளே தான் வளர்த்துவாங்க. பண்ணையில் வளர்த்தும் போது வெயில் கூடாமல் தீவனம் போட்டு வெயில்லையே சுத்தாமல் வளரும் போது ஒரு 80 நாளில் 2 கிலோ வருதுன்னா நம்மக்கிட்ட 80 நாள் வெயிலில் சுற்றுறனால ஒரு 1.25 கிலோ தான் வருங்க. அதனால் கறி வந்து டைட் வந்துடும். அப்போ குவாலிட்டியாகவும் இருக்குது. நம்ம மற்ற பக்கம் பண்ணையில் வளர்த்துற ரேட்டுக்கு நம்ம வெளியே சுற்றியும் அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டுருக்குறேங்க. அடுத்தது kadaknath கோழி கொடுக்குறேங்க. அது கிலோ 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறேங்க. பெருவடை கோழியும் கிலோ 600 ரூபான்னு கொடுக்குறேங்க. நாட்டுக்கோழி முட்டை வந்து 20 ரூபான்னு கொடுத்துட்டுருக்குறேங்க. வாத்து வந்து மணிலா வாத்து ஜோடி 3000 கொடுக்குறேங்க. கூஸ் வாத்து 5000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. நாட்டு வாத்து பீஸ் 300 ரூபான்னு ரேட்டுக்கு கொடுத்துட்டுருக்குறேங்க. முயல் வந்துங்கன்னா ஜோடி 500 ரூபாய்க்கு குட்டிக்கு வளர்த்துறாப்புல கொடுத்துட்டுருக்குறேங்க. சிஞ்சில்லா நியூசிலாந்து ஒயிட் ரெண்டே ப்ரீடு பண்ணிகிட்ருக்குறேங்க. அதில் நியூசிலாந்து ஒயிட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வெயிட் 2 கிலோ தான் வருங்க. சிஞ்சில்லா 2.5 கிலோ 3 கிலோ வரைக்கும் வரும். நியூசிலாந்து ஒயிட் 5 குட்டியிலேருந்து 6 குட்டி வரைக்கும் போடுங்க. சிஞ்சில்லா வந்து 10-12 குட்டி. நம்ம எந்த அளவுக்கு தீவனம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஈல்டு அதிகமாக இருக்குது. அது வந்து மெயின்டெனன்ஸு, சீக்கு, நோய் பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிக தாக்குதல் இல்லாமல் இந்த 2 ப்ரீடு நம்மளுக்கு நல்லா செட் ஆகிருக்குதுங்க. அதனால் இது ஒரு 10 வருஷ காலமாக முயலை நம்ம தொடர்ந்து கன்டினியூவாக வச்சுட்டுருக்குறேங்க. புறா வந்துங்க எல்லா புறாவும் இருக்குது. அது பார்த்திங்கன்னா கறிக்கடை ரேட்டுக்கே நம்ம குஞ்சுகளை வந்து ஜோடி 400 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்கண்ணா. கோழியில் வந்துங்கன்னா நாட்டுக்கோழி வந்து ரேட் அதிகமாக இருக்கிறனால மக்கள் வந்து பெருசாக இரு பண்ண மாட்டேங்கிறாங்க. நாட்டுக்கோழி குவாலிட்டினால கிலோ 500 ரூபா 600ங்கும் போது என்ன ஆகுதுன்னா மக்கள் வாங்குறதுக்கு பயப்படுறாங்க. அதனால தான் நம்ம வெயிலில் வளர்த்தி வெளியிட்டு அதே நாட்டுக்கோழியோட குவாலிட்டியை பக்கமாக இது பண்ணி கிரிராஜா கோழி செலெக்ஷன் பண்ணிக்கிறேங்க. கிரிராஜாவும் நோய் தாக்குதலுக்கு நல்லா தாங்குது. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 100 குஞ்சு வாங்கி விட்டுங்க. அது எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு டெவலப் ஆக லேட்டாச்சு. இப்போ மக்கள் நம்ம தெரிஞ்சிட்டாங்க. அதனால் வந்து இப்போ ஒரு 500 குஞ்சு வளர்த்தி வளர்த்தி கொடுத்துட்டுருக்குறேங்க. குஞ்சாக ஒரு அரை கிலோ சைஸாக வாங்கி 2 கிலோ 2.5 கிலோ வரைக்கும் வளர்த்தி வளர்த்தி சேல் பண்ணிகிட்டுருக்குறேங்க. இப்போ வாரம் 10லேருந்து 15,000 ரூபாய்க்கு வியாபாரம் போயிட்டு இருக்குங்க. நம்மளுக்கு வந்து நேரடியாக விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க, டவுனுக்குள்ளே இருக்கிறவங்க தான். வியாபாரிக யாரும் வர்றது இல்லைங்க. ஏன்னா வியாபாரிக வந்து அது இது சொல்லிட்டு நம்மளுக்கு ரேட் நம்ம இது பண்ணுவாங்க. இது நேரடியாக கஸ்டமருக்கு வர்றதுனால எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. லோக்கல் ஆளுகளை ஊர்களுக்குள்ளேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் இருந்து வந்து வாங்கிக்கிறாங்க.
அது கிரிராஜ கோழி முட்டைக்காகவும் நிறைய பொட்டை கோழி குஞ்சுகளை இடக்கணக்கிலேயே வாங்கிட்டு போய் வளர்த்துறக்குமே ஆரம்பிச்சுக்கிறாங்க. அது முட்டை வந்து வருஷத்தில் 250லேருந்து 80 முட்டை வரைக்கும் கொடுங்க. அதனால் முட்டைக்காகவும் நம்மக்கிட்ட அந்த பொட்டை குஞ்சுகளை செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. கறிக்காகவும் கஸ்டமர்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறேங்க. வியாபாரிக்கு ஒருத்தருக்குமே இது வரைக்கும் நம்ம சேல் பண்ணுறது இல்லைங்க. ஆனால் தீவனம் வந்து நாம் கோழி தீவனமாக தான் வாங்குறோங்க, கிருஷி கம்பெனி தீவனம் வாங்குறேங்க. அது கூட அடிஷ்னலாக கம்பு கலக்கி போடுறேங்க. தோட்டத்தில் இருக்கிற பில்லு, மசால் பில்லு இந்த பச்சை பசுந்தீவனம் கொஞ்சம் எல்லாம் கொடுத்துட்றேங்க. கொடுத்துட்டு மாடுகளும் இது கூட இருக்கிறனால அந்த சாணியில் வர்ற வண்டு புழுவெல்லாம் சாப்பிட்டு அது நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுங்க. கோழிக்குன்னு கம்பல்சரி நோயின்னு பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும்னா வெயில் காலத்துக்குங்க. சளிக்கு வந்து நம்ம எதுவுமே இயற்கை மருந்து யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நம்ம இங்கிலீஷ் மருந்து தான் யூஸ் பண்ணுறோம். அது வந்து கோழி கம்பெனிகளில் மெடிசன் கம்பெனிலேருந்து வாங்கி என்ட்ரோஃப்ளெக்சின் அல்லது மெர்க்யூன் யூஸ் பண்ணுறேங்க. அதை விட்டு அதிகப்படியான இது வெயில் இது மாதிரி வரும்போது வெள்ளை கழிச்சல் அல்லது ஆர்டி பச்சை கழிச்சல் நோய் வருங்க. அதுக்கு நம்ம ட்ரைசல் வெர்கான்ஸுங்கிற அந்த நோய் தாக்குதலுக்கு உண்டான மருந்தைவே தான் யூஸ் பண்ணுறோங்க. நம்ம இயற்கை முறையாக மெடிசன் எதுவும் எடுத்துக்கிறது இல்லைங்க. இயற்கை மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்ம டாக்டரு சிபாரிசு பண்ண மாதிரியே கால்நடை டாக்டரோட சிபாரிசுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம அந்த மெடிசன் கொடுத்துக்கிறோங்க. அது வந்து எல்லா டைம்லேயும் வராதுங்க. அந்த கிளைமேட் சேஞ்சிங் ஆகிற போது மட்டும்தான் அந்த நோய் தாக்குதல் வருங்க. இப்போ விவசாய தோட்டத்தில் ஃபுல்லாக வாழை தான் போடுறோங்க. வாழை போடும்போது என்ன ஆகும்னா வருஷம் 12 மாதத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு செலவுக்கு பணம் வரும். இது அப்படி இல்லைங்க. இது ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு 2 லட்சம் ரூபா நம்ம பண்ணி விட்டுருக்கோம் டோட்டலாக. இப்போ வீக்லி பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 15,000 ரூபா வரைக்கும் எனக்கு வருமானம் கொடுத்துட்டே இருக்குது. அதில் எனக்கு செலவுன்னு ஒரு 7-8,000 தீவன செலவு போனாலும் வாரத்தில் ஒரு 6-7,000 ரூபா எனக்கு வந்து இம்சம் இல்லாமல் இருக்குது. மாதம் எனக்கு குடும்ப செலவு பண்ணுறதுக்கு இப்போ தொந்தரவு இல்லாமல் எனக்கு ஓடிட்டு இருக்குங்க. மாதம் ஒரு 23,000 24,000 எனக்கு சாலிடாக 30 நாளில் எனக்கு இன்கம் வந்துட்டு இருக்குங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு இருந்தாலும் கூட ஒரு 100 150 குஞ்சு வாங்கி விட்டால் 2 கிலோ சைஸ் வரும்போது ஒரு 180 ரூபா தான் கிலோ கொள்முதல் செலவு அதிகபட்சம் வருங்க. ஒரு 200 நல்லா இன்னும் தோப்புகளெல்லாம் சுற்றி மேய்ஞ்சோன்னா ஒரு 250 ரூபா ரேஞ்சுக்கு நம்ம விற்கலாம். விற்கும்போது 100 குஞ்சு வச்சா ஒரு 200 கிலோ வந்துச்சுன்னா ஒரு 2 மாதம் 2.5 மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கிலோக்கு 50 ரூபான்னா ஒரு 10,000 20,000 மந்த்லி ஒரு 10-15,000 ரூபா கணக்கு அவங்க சால்ட்டாக மிச்சம் பண்ணலாங்க. தோப்பு ஒரு அரை ஏக்கரா பூமி இருந்தாலும் இதெல்லாம் பண்ணலாங்கண்ணா. பண்ணோம்னா ஒரு சின்ன இன்கம் வந்துகிட்டே இருக்குங்க. தீவனம் போடுறது டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. ஒரு 500 குஞ்செல்லாம் வளர்த்துனீங்கன்னா ஒரு மணி நேரத்து வேலையே இருக்காது. அப்புறம் நீங்கள் மற்ற தொழில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்த்துக்கலாம். ஒரு மணி நேரம் அதுக்காக ஒரு நாளைக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்குமே தவிர நீங்கள் அதையவே பார்த்துட்டு இருக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அப்போ இது ஒரு இன்கம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 10,000 ரூபாங்கிறது அசால்ட்டாக வந்துட்டு இருக்குது. கோழி குஞ்சாக வாங்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏச் அவுட்டான குஞ்சுகளை வாங்கி வளர்த்துறோம்னா எந்த ஃபால்ட்டும் இல்லை, வளர்த்திக்கலாம். ஆனால் ஒரு அரை கிலோ 1 கிலோவில் வாங்குறோம்னா கண்டிப்பாக அந்த ஃபார்ம் விசிட் பண்ணி நோய் ஏதாவது தாக்கிக்குதா என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கிக்கோணுங்க. ஏன்னா நோய் தாக்குதல் இருக்கிறத தெரியாமல் சந்தைகள்லையோ அல்லது ஃபார்ம்லேயே வாங்கிட்டு வந்துட்டோம்னா சுத்தமாகவே இருக்கிற கோழி பொறுத்தளவு நோய் சீக்கிரம் பரவிடுங்க, இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குஞ்சுனா பிரச்சனை இல்லைங்க. டே ஓல்டு சிக்ஸ் வாங்கினா எந்த கவலையும் கிடையாது. வேக்சின் போட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அரை கிலோ 1 கிலோ சைஸ் கோழியாக நீங்கள் வாங்கினீங்கன்னா கம்பல்சரி ஒன்றுங்கிறது 2 ட்ரிப் அந்த ஃபார்ம் போய் நல்லா செக் பண்ணி பார்த்து கோழிகளை ஆக்டிவாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இழப்பீடாகாமல் நஷ்டம் வராமல் பார்த்துக்க முடியுங்க. ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் சைடு தொழில் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் குடும்ப செலவு பண்ண பிடிக்க எதுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. ஏதாவது ஒரு இன்கம் சைடில் வந்ததுன்னா நம்ம விவசாயம் வந்து பண்ணணுங்கிறத விட மாதம் மாதம் ஏதோ செலவுக்கு குடும்ப செலவுக்கு கவலை இல்லாமல் ஓட்டிக்கலாங்கிறத நம்மளோட கருத்துங்கண்ணா.